வணக்கம், என் பேர் டாக்டர் Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட நான் பார்த்த ஒரு பேஷண்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். பார்க்குற நிறைய பேஷண்ட்ஸில் சில பேர் வந்து ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இவங்க. அதனால் சொல்கிறேன் உங்ககிட்ட. அல்ட்ரா மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொல்கிறேன். அவங்க வந்து என்னோடய பொண்ணை நான் கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பதினாறு பதினஞ்சு வயசு அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அம்மா வந்திருந்தாங்க என்கிட்ட. வந்துட்டு இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து காமிக்கணும், அவளுக்கு வந்து பக்கவாதம் மாதிரி வந்துருச்சு, கை கால்லாம் நவுத்த முடியாது, பாத்ரூம் கூட தூக்கிட்டு தான் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி கூட்டிகிட்டு வாங்க, நான் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்னு சொன்னேன். கூட்டிகிட்டு வந்து பார்த்த பிறகு பார்த்தா அவங்க வந்து டாக்டர்கிட்ட யார்கிட்டையும் போய் பக்கவாதம் டயக்னோஸ் பண்ணல, அவங்களே டயக்னோஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஆக்சுவலாக ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி இருந்தது, அதாவது மூட்டு வலி பிரச்சனை மாதிரி இருந்தது. ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மருந்து கொடுத்தேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து சொன்னாங்க, என் பொண்ணு நடக்கிறாங்க இப்போ, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இதில் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது தான் வந்து டாக்டர் ஆனதுக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. வணக்கம்.